ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. Kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஏலமோ ஏலம், யாராவது வாங்குவாருண்டோ ஏலம்?
இவங்க தான்.
இவங்களே.
ஏலமம்மா ஏலம்.
அரே நில்லுங்க பொல்லாண்டா, எவ்வளவு ஏலத்துக்கு விடுறீங்க?
தங்களுக்கு பணிவான வணக்கம். ஏலம் கூறி விலை கூறி என் மனைவியை அடிமை வைத்து பொன்பொருள் வாங்குவதற்காக ஏலம் கூறி இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
எவ்வளவு உங்களுக்கு வராகி வேணும்?
ஓ, ஏலம் வந்து அடிமை வைக்கிறேன்னா எவ்வளவு பொன் பொருள் வேணும்னு கேக்குறீங்க?
ஆமா.
அம்மா, ஒரு வட்டப்பாறையிலே ஒரு யானையை நிறுத்தி அதன் மீது ஒரு குருடனை அமர வைத்து அவனிடத்தில் ஒரு இரும்பு கவுண்டை கொடுத்து அதில் ஒரு வெள்ளி மணியை போட்டு சுழட்டி மேலே வீசினால் எவ்வளவு உயரம் போகுதோ அவ்வளவு உயரம் பொன் பொருள் எங்களுக்கு வேணும்.
கால கட்டி செத்து விட்டான்.
ஏன்டா நம்பி, அவ்வளவு பொண்ணு பொருளுக்கு எங்கடா போறது? நாங்களா ஒரு காரியத்துக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வச்சு எங்க ஆத்துல வச்சிருக்கிறோம்.
குஞ்சு குஞ்சா வச்சுக்கிறீங்களா?
அதே கொஞ்சம் கொஞ்சமா.
அடடா, கொஞ்சம் கொஞ்சமா. அட, நீங்களும் ஐயர்வாள் பேச்சு இப்படிதான் பேசுவீங்க, குஞ்சு குஞ்சின்னு.
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் குஞ்சு மேல வச்சிருக்கிற.
எங்க ஆத்துல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கிறோம். இவனா ஒரே முட்டை பொண்ணு பொருள் அவ்வளவு கேக்குறாங்க.
ஏமா, இப்பதான் என் சீசன் டைம் இல்ல?
அட, அது ஆமா நம்பி.
அதான் பூத்த குளம் தூக்குறதுக்கு ஆள் வேணும் இல்ல?
ஆமா ஆமா.
போனா எத்தனை காசு?
போனா போயிட்டு போகுது. வீட்டுக்கு வேலை முக்கியம், நம்மளுக்கு வேலை.
உங்க வீட்டுக்காரருக்கு வயசாகி போச்சு.
ஆமா. ஏங்க நம்பி, இதுக்கப்புறம் பொண்ணு பொருள் தானே வேணும்?
ஆமா.
நம்ம ஆத்துல இருக்கிற பொண்ணு பொருள் எடுத்துருவா.
தருகிறீர்களா? ரொம்ப நன்றி.
குடு நம்பி அவங்ககிட்ட. இந்தாங்க பொண்ணும் பொருள்.
நான் கேட்ட பொன் பொருள் ஆகட்டும். இதோ என் மனைவியை அடிமை வைக்கிறேன். தேவி, சென்று வா. லோகிதா, போலவா.
அப்பா, நான் வரலப்பா, அப்பா, நான் வரலப்பா.
ஏய், நான் வரக்கூடாது.
மகனே, தாயை அடிமை வைத்து விட்டோம், நாம் போகலாம்பா.
ஏய் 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 ஏய், போடங்க போங்க. அரே நம்பி விடு, அரே நம்பி நிறுத்து, அரே நம்பி விடு. ஏடா நம்பி, பொண்ணும் பொருளும் உங்க பொண்டாட்டிக்கு மட்டும் நான் பேசல. இப்ப ஒரு சந்தைக்கு போனாலும் ஒரு மாடு வாங்கினா ஒரு கண்ணு இலவசம் தானே?
கண்ணுக்குட்டி.
கண்ணு என்ன கண்ணு தனியா மாடு தனியா வைக்கிறாங்க. விட்டுட்டு போ, போன பையனை விட்டுட்டு போ.
அம்மா, மகனை நான் விடமாட்டேன்.
ஒருபோதும் முடியாது. உன் பொண்டாட்டிக்கு மட்டும் நான் வந்து பொண்ணும் பொருளை போட்டு வாங்கல, உன் பையனுக்கும் சேர்த்துதான் பொண்ணும் பொருள் நான் தந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
லோகிதா, நீ தாயுடனே இரு, அதுதான் உனக்கு பாதுகாப்பு.
அப்பா.
போடா, அம்மா கிட்டே போடா.
அப்பா, உன்னை விட்டு ஒருபோதும் இருக்க மாட்டேன்ப்பா.
சரி சரி.
அம்மா கிட்டே போடா லோகிதா, போயிட்டு வா.
அப்பா உன்னை விட்டு ஒருபோதும் இருக்க மாட்டேன்ப்பா. அப்பா.
அரே நம்பி, எங்க வீட்டுல ஆத்துல வேலை இருக்கு, நீ பார்த்து போயிட்டு வா. வாமா போல. இதோ பேசுறியா?
பேசிட்டு வரப்பா.
இங்க பாரு, அது இதுன்னு பேசி புலம்பிட்டு இருக்க கூடாது. ஆத்துல தலைக்கு மேல வேலை இருக்கு, சீக்கிரமா பேசி முடிச்சுட்டு ஆத்துக்கு வரணும்.
போடி போடி வருவாங்க போடி.
அதே தேவி
சுவாமி ஆகாத காலம் வந்து என் மன்னே
ஐயோ தேவி,
அண்ணா
தேவி,
என் மன்னவ சுவாமி
மகனே லோகிதா,
மன்னா நம்ம இருவரும் மன்ன நம்ம பிரிய போறோம்.
கண்ணே தேவி,
மன்னா மன்னா மன்ன பொல்லாத காலம் வந்து என் மன்னா மன்னா தெய்வமே
ஐயோ
என் மன்னவ சுவாமி
தேவி,
மன்னா நம்ம இருவரும் மன்ன நம்ம பிரிய போறோம். மன்ன நம்ம இன்னைக்கு பார்த்த முகம் என் மன்னா
ஐயோ தேவி,
மன்னா
கண்ணே
என் மன்னவ துணையே. மன்னா நம்ம என்னைக்குதான் மண்ண நம்ம பார்க்க போறோம். மன்னா இன்னைக்கு தான் பார்த்த முகம் என்னைக்கு பார்க்க போறோமோ?
அமராவதி லோகிதா, இப்படியடா இருக்க போகிறாய்?
மன்னா, ஆகாத காலம் வந்து நம்ம இருவரும் பிரிய போறோம். இந்த பொல்லாத காலம் வந்து நம்ம மூணு பேரும் பிரிய போறோம். இந்த சண்டாளி இன்னைக்கு தான் பார்த்த முகனை என்னைக்கு தான் பார்க்க போற தெய்வமே.
ஆசை அன்புட ஒரே மகனை பெற்று வளர்த்தி கண்ணே தேவி, உன்னை அடிமை வைத்திட்டு போகிறேனே கண்ணே.
மன்னா, ஐயோ
கண்ணே, இருவரும் பிரிய போறோம். கண்ணே தேவி, பார்த்து பத்திரமாக இருக்கும் தேவி.
மன்னா, பார்த்து நீங்க பத்தினமா இருங்க சுவாமி.
கண்ணே, நம்மளுடைய மகனாகப்பட்ட லோகிதன் பதனம் பைய பத்திரம் பார்த்துக்கொள் தேவி.
ஆகட்டும் ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
நான் சென்று வருகிறேன், போய் வருகிறேன்.
ஐயோ கண்ணே, ஐயோ தெய்வமே,
தேவி,
சுவாமி,
போயிட்டு வரேன்.
பார்த்து பதினோ. அம்மா காலகண்டி அம்மா.
அரே பேசிட்டியா?
அம்மா,
அரே எதுக்கு இது ஆத்துல அந்த அழுந்துட்டு இருக்கிறீங்க? இங்க
என்னுடைய கணவர்கிட்ட பேசிட்டு வந்தம்மா.
பேசிட்டீங்களா?
ஆமா,
சரி ஆத்துக்கு போங்க, ஆத்துக்கு வேலை இருக்கு, வேலையெல்லாம் போய் பாருங்க, ரெண்டு பேரும் போங்க.
சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
அரே நம்பி, அரே நம்பி, எவ்வளவு பொண்ணு பொருளை போட்டு இவங்களை விலைக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஏமா
வாங்கிட்டு வந்ததுல இருந்து இன்று நாள் வரைக்கும் ஒரே வேலை செய்யறதில்ல.
அதனால
எந்திரிக்கிறாங்க, திங்குறாங்க, தூங்குறாங்க, எந்திரிக்கிறாங்க, திங்குறாங்க, தூங்குறாங்க, அதே தான் வேலை செய்யறாங்க. உனக்கு கண்ணு குட்டு மாதிரி ஒன்னு கூட்டிட்டு வந்திருக்கேன் கூடயே, அது அவன் பையன் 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 பையனை பையனை புடிச்சிட்டே தான் இருக்கிறா. இங்க பாரு, ஆமா, அந்த பொம்பளை வேலையும் செய்யறது இல்ல, அந்த பையனும் வேலை செய்யறது இல்ல.
எல்லாருமும் மடியிலேயே
இதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம வேலை வைக்கணும்.
ரெண்டு பேத்தையும் பிரிக்கிறீங்க.
பிரிக்கணும் இப்ப நாம. அரே அம்மா.